நட நட நடப்பா, வேகமா நட. என்ன நீ சார் தடசு முடிஞ்சிச்சு, கிட்ட நெருக்கிருச்சு. கை தொடக்கூடாது, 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 தடசு தொடக்கூடாது, தொடக்கூடாது, குடியக்கூடாது, குடியக்கூடாது. ஏ ஏ குடியக்கூடாது. அப்படியே போ, அப்படியே போப்பா. போச்சு, ரெண்டு பேருக்கும் போச்சு, அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குமே. அடுத்த போட்டியாக பேடி சுத்துதல். ஆமா, ரொட்டேட் வந்துருச்சு. ஆனா சித்தப்பா அடிச்சு விட்டு போயிடும், ரெண்டு வேலையும் அடிச்சு விட்டுரும். சித்தப்பா அப்படியே நின்னுங்க கொஞ்ச நேரம். செல்வஜினியா கொஞ்சம் நின்னுங்க, அதை ரொட்டேட் அடிக்கணுமா லேசா. வண்டியெல்லாம் வாரம் கட்டி விடுங்க. சைக்கிள் முடிச்சுக்கிட்டோம், சைக்கிள் பைக்கை முடிச்சுக்கிடுவோமா? பைக் இருக்கட்டுமா? மைனர் மைனர் தான் நல்லா நடந்து வராம. வாப்பா வாப்பா.
பின்னாடி போயிருச்சு, பின்னாடி போயிருச்சு.
அவனுக்கு செல்லக்கூடிய பாருங்களா, நான் தான் தூக்குறேன் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வந்துட்டாப்ல. மாப்பிள உனக்கு பழம், வாழைப்பழம். ஏடா ஐயா, ஏடா சின்னியா, இப்ப சைக்கிள்ல கல்ல போட்டுற போதுல. ஆமா, ஏ சாப்பாடு எக்க ரெடி பண்ணிட்டியா? ஒரு கல்ல தூக்கி போட்டுருச்சு. இந்த மாப்பிள உங்களுக்கா வேண்டி, மாப்பிள உங்களுக்கா வேண்டி வாழைப்பழம். ஆ அப்படியே வா, இழுத்து இழுத்து வா, காலை இழுத்துக்கிட்டு கூட வரலாம், இழுத்து விட வைக்க வேண்டாம். பொறுமையா வந்தா போதும், பொறுமையா வா. கீழே வரல வரல வரல, பொறுமையா வா, பொறுமையா வா. மாப்பிள்ளை என்ன தனியா வந்துருச்சு பலூனு. ஆஹ் அவ்வளவுதான் அவ்வளவுதான், அப்படியே வந்துரு மைனர், வந்துரு வந்துரு மைனர். ஆ ரைட்டு, உடச்சிட்டாப்ல. Right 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 right. Adhimulam நம்ம ரொட்டேட் அடிக்கத்தான் லாயக்கு. பின்னால போகுது பலூனு. ஆதிமூலம் பின்னால போகுது, அவனுக்கு முன்னால வருது, உனக்கு பின்னால போகுது. அடுத்த போட்டியாக பீடி சுத்துதல். ஏ நடக்கட்டும், விட்டுருங்க, அவன் நடக்கட்டும். உங்க கோட்டை வந்து தொட்டா தான் பரிசு, இல்லைன்னா கிடையாது உனக்கு. கோட்டை வந்து தொடு. ஏ எல்லாரும் வெளியே வாங்கப்பா, வெளியே வாங்க. கோட்டை தொட்டா தான் பரிசு, இல்லைன்னா கிடையாது உனக்கு. பின்னாடி போது பலூனை பாரு, காலில் பசங்க வச்சிருக்கானா, ஒட்டி இருக்கான் உங்களுக்கு. கால அகலத்து நட, ராம நட. ஆமா ராம.